வாசிப்பை நேசிப்போம் உறவுகளுக்கு வணக்கம். ஆண்டு விழா மலர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நூல் மௌன வசந்தம். ஆசிரியர் ரெய்ச்சல் கார்சன். தமிழில் பேராசிரியர் ச வின்சென்ட். பதிவு எழுதியவர் Sumi Hari. குரல் Kisan Krishna. இந்த புத்தகத்தின் தலைப்பே வாசிக்க தோன்றியதன் முக்கிய காரணம் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் விஷயம் மிக முக்கியமானது, அனைவரும் தெரிந்திருக்க வேண்டியதும் கூட. இயற்கை சூழலியல் சம்பந்தமான புத்தகங்களை எப்போது வாசிக்க தொடங்கினேன்? நிச்சயம் நம் ஆண்டு விழாவிற்காக தொடங்கியதுதான். பிறகு அதற்கான தேடல் அதிகமானது. அப்படி அறிமுகமாகி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது இந்த புத்தகம். சாதாரணமாகவே இயற்கைக்கு மனிதன் செய்யும் கேடுகள் ஏராளம். ஓரளவுக்கு அது நமக்கு தெரிந்தும் இருக்கிறது. பிளாஸ்டிக் மீதான விழிப்புணர்வு, மண்ணில் மட்கும் மட்காத பொருட்களை பற்றிய புரிதல், தொழிற்சாலைகளால் நீர்நிலைகள் மாசுபடுவது, காடுகளை அழிப்பதால் மழை தொடங்கி அனைத்திலும் வந்த சூழலியல் மாற்றங்கள், விலங்குகளின் வாழிடங்களை பறித்தல், இப்படி நிறைய. தெரியாமல் நாம் செய்யும் பெரும் தவறை நம் பொட்டில் அடித்தாற் போல புரிய வைக்கிறது இந்த புத்தகம். இயற்கை மற்றும் கடல் சார்ந்த ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருந்த ஆசிரியர் அமெரிக்க கிராமங்களில் பயன்படுத்தப்பட்ட பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் எப்படி நிலத்தை, விலங்குகளை, பறவைகளை, தொடர்ந்து மனிதர்களை அழிக்க தொடங்கியது என்பதை புரிந்து கொண்டு அதை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டத்தான் இந்த நூலை எழுதியிருக்கிறார். இன்றோ உலகம் முழுவதும் இதன் மூலமான அழிவு தொடங்கி பல காலமாகிவிட்டது. காய்கறி, பழங்கள், கீரைகள் என எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிந்து செடியிலிருந்து பறித்ததும் அதை கழுவாமல் கூட சாப்பிட்ட நினைவிருக்கிறது. ஆனால் இப்போதோ உப்பு, மஞ்சள், புளி என எதையெல்லாம் சேர்த்து கழுவி உபயோகித்தால் நல்லது என்று யோசித்து அல்லது யாராவது சொல்ல கேட்டு செய்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளையும் அதற்கு பழக்கிவிட்டோம். என்றிலிருந்து இந்த நிலை மாறியது? பூச்சிக்கொல்லி எனும் உயிர்கொல்லி நம்மிடையே நுழைந்து அதன் விளைவுகளை நாம் அனுபவிக்க தொடங்கியதற்கு பிறகுதான். கழுவி உபயோகித்தால் மட்டும் போதுமா? எந்த தீங்கும் நேர்ந்து விடாதா? அதைத்தான் விரிவாக பேசுகிறது இந்த புத்தகம். வாசித்து முடித்தால் தலை சுற்றி போகும். இந்த உலகையும் இயற்கையையும் தன் சுயநலத்திற்காக என்ன செய்து வைத்திருக்கிறான் மனிதன் என்ற பெரும் பாரம் மனதை ஆட்டி படைக்கும். விவசாய வளர்ச்சியில் சிறியதாக தொடங்கியிருந்த பூச்சிக்கொல்லிகள் பயன்பாடு மெல்ல அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது. ஒரு மருந்திற்கு எதிர்ப்பு சக்தியை வளர்த்து கொண்டு தங்கள் பரிணாமத்தை மேம்படுத்திக் கொள்கின்றன பூச்சிகள். இந்த பூச்சிகளை கொல்வதற்கு மேலும் சக்தி வாய்ந்த மருந்து பயன்படுத்தப்படுகிறது. இப்படி வேதிப்பொருட்களின் மேம்படுத்தப்பட்டு கொண்டே இருந்த சக்திக்கு முன்னால் மெல்ல மெல்ல மற்ற உயிர்களும் இரையாக தொடங்குகின்றன. மனிதன் தன் அறிவினால் தன்னையும் தன்னை சுற்றியுள்ள அனைத்து உயிரினங்களையும் அழிக்கும் கட்டத்திற்கு நகர்ந்து விட்டான். இந்த பூச்சிக்கொல்லிகளால் உருவான பயிர்களை மனிதன் உண்ணத் தொடங்குகிறான். சிறிது சிறிதாக சேமிக்கப்படும் வேதிப்பொருட்கள் மனிதனின் உள்ளுறுப்புகளை பாதிக்க தொடங்குகிறது. உணவு சங்கிலியால் கால்நடைகள் தொடங்கி கருவில் இருக்கும் குழந்தை வரை இந்த பாதிப்பு தொடர்கிறது. பயிர்களுக்கு தெளிக்கப்படும் மருந்துகளின் பெயர்கள் கூடவே அவை ஏற்படுத்தும் பாதிப்புகள் வாசிக்கும் போது இதுவெல்லாம் காரணமாக முடியுமா என்ற ஆச்சரியத்தோடு பயம் ஏற்படுவதையும் தடுக்க முடியவில்லை. தூக்கமின்மை தொடங்கி கல்லீரல் பாதிப்பு, நரம்பு மண்டல பாதிப்பு, வலிப்பு, தைராய்டு, புற்றுநோய் என பல பாதிப்புகள். இப்படியான கடும் சூழலில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற நினைப்பே அயற்சியை தருகிறது. பல நாடுகளில் தடை செய்யப்பட்டிருந்த எண்டோசல்பான் கேரளா காசர்கோடு மாவட்டத்தில் முந்திரி காடுகளில் தெளிக்கப்பட்டதிலிருந்து ஏற்பட்ட பாதிப்பு இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்காக நடந்த பல போராட்டங்கள் நாம் அறிந்ததுதான். நீர்நிலைகளால் ஏற்படும் பாதிப்பு பூச்சிக்கொல்லிகளை விட அச்சமூட்டுவதாக இருக்கிறது. ஏதோ ஒரு வேதிப்பொருள் மட்டும் கலக்கும்போது பெரிய பாதிப்புக்கு செல்லாது. ஆனால் பல தொழிற்சாலைகளிலிருந்து வெவ்வேறு வேதிப்பொருட்கள் ஒன்று சேர்ந்து நீர்நிலைகளில் கலக்கும்போது அதன் விளைவு மிக பெரிதாக இருக்கிறது. இதற்கு உதாரணமாக கலிபோர்னியாவில் இருக்கும் கிளியர் ஏரியின் வரலாற்றை சொல்கிறார் ஆசிரியர். ரசாயன கழிவுகளால் பறவைகள், மீன்கள் போன்றவை மட்டுமல்லாது அங்கு மீன்பிடிக்க வருபவர்கள், அருகில் குடியிருப்பவர்கள் அனைவருமே பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறார்கள். இந்த பாதிப்பை கட்டுப்படுத்த எவ்வளவோ முயற்சித்தும் நிலைமை கட்டுக்கடங்காமல் சென்று எந்த பயனையும் தரவில்லை என்பதுதான் பெரும் சோகம். அதே போல ஒரு மாதத்திற்குள் அமெரிக்காவின் ஒரு பகுதியில் பறவைகளே இல்லாமல் போயிருக்கிறது. அது மிசிசிபி மற்றும் லூசியானா ஆகிய இடங்களில். பொதுமக்களிடமிருந்துதான் இந்த புகார் வந்திருக்கிறது. வீட்டில் பறவைகளுக்காக உணவு வைத்த போது ஒன்று கூட வரவில்லை என ஒருவர், சாலை பயணத்தின் போது பல மைல் தூரத்திற்கு ஒரு பறவையை கூட பார்க்க முடியவில்லை என வேறொருவர். இத்தனைக்கும் காரணம் பூச்சிக்கொல்லிகள் காலங்களாக பயன்படுத்தப்பட்டு அவை நிறைய மரங்களை அழித்ததுதான். இதற்கிடையில் ஒரு பறவை இனமே அழிந்து போயிருக்கிறது. நம் நாட்டில் சிட்டுக்குருவியைப் போல அது ராஃபின் பறவை. பூஞ்சை காளான் நோய்க்காக ஒரு மருந்து தெளிக்கப்படுகிறது. அதன் நச்சுத்தன்மை மரத்தில் தண்ணீர் ஏறும் வழியாக சென்று கிளைகளுக்கு பரவி மரத்தையே அழித்து விடுகிறது. வசந்த காலங்களிலெல்லாம் தவறாமல் அங்கு வந்து சேரும் ராஃபின் பறவை இப்படி மரங்கள் அழிக்கப்பட்டதற்கு பிறகு மெல்ல மெல்ல குறைந்து வருவது அதன் வருகை பின்னாளில் அடியோடு நின்றுவிட்டது. இதில் கொடுமை என்னவென்றால் அந்த பறவைகளின் முட்டைகளை ஆராய்ச்சி செய்த போது கருவிலேயே நஞ்சு சேமிக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதற்கு பிறகுதான் பறவைகள் அழிந்து போகின்றன. செய்தி உலகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் வருகிறது. திராட்சை கொடிகளில் பயன்படுத்தப்படும் ஆர்சனிக் கலந்த பூச்சிக்கொல்லிகள் பல பறவை இனங்களை அழித்திருக்கிறது. மனித சுயநலத்தின் உச்சம் இதைவிட வேறு எதுவாக இருக்க முடியும்? இதற்கடுத்து மீன்களை அழித்த வரலாறு இதைவிட கொடுமையாக இருக்கிறது. காடுகளை மொட்டுப்புழுவிலிருந்து காப்பதற்காக கனடா அரசு பல வேதிப்பொருட்களை தெளித்திருக்கிறது. இந்த காடுகளில் இருக்கும் பால்சம் மரங்கள் தான் காகித தொழிற்சாலைக்கு மிக முக்கியமான பொருள். விமானத்தின் வழி பல மில்லியன் ஏக்கர்களுக்கு மருந்துகள் தெளிக்கப்படுகின்றன. இது அங்கிருந்த நீரோடைகளிலும் கலந்து சில நாட்களிலேயே அதன் பாதிப்பு தெரிய ஆரம்பிக்கிறது. அதுவரை பல வகை சேமன் மீன்கள் பல்கி பெருகி செலுத்திருந்த ஓடைகளவை எத்தனை தெளித்தும் அதில் கட்டுப்பாடாத மொட்டுப்புழுக்களை அழிக்க பல முறை மருந்துகள் தெளிக்கப்படுகின்றன. முடிவில் தப்பி பிழைத்த மிகச் சில வகை சேம மீன்களை தவிர மற்றவை அனைத்தும் காணாமலே போய்விட்டது. ஆய்வு செய்ததில் மீன்களின் திசுக்கள் அனைத்திலும் வேதிப்பொருட்களின் தாக்கம் மிகப்பெரியதாக இருந்திருக்கிறது. இதனால் நீர் உயிரினங்கள், தவளைகள் என அழிந்தவை ஏராளம். இது போன்ற அழிவுகள் ஒரே நாளில் நடந்து விடுவதில்லைதான். ஆனால் நமக்கு தெரியாமலே நாம் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களும் உலகை இது போன்ற ஒரு வீழ்ச்சிக்குத்தான் கொண்டு சேர்க்கப் போகிறது. வீட்டில் பயன்படுத்தும் பல்லி கரப்பான் மருந்து முதல் தோட்டத்திற்கு பயன்படுத்தும் உரங்கள் வரை ஏதோ ஒரு வகையில் வெளியே வர முடியாத சிக்கலில் தான் இருக்கிறோம். எங்கெங்கோ கேள்விப்பட்டு கொண்டிருந்த நோய்கள் இப்போதெல்லாம் நம் கண்முன்னே அனைவரையும் பாதித்து கொண்டிருக்கிறது. இந்த மருந்துகளின் பாதிப்பு பற்றிய விழிப்புணர்வும் மிக குறைவு. எப்படியாவது தொல்லை ஒழிந்தால் போதும் என்ற எண்ணத்தில் விளைவை அறியாது அனைத்து மருந்துகளையும் பயன்படுத்துகிறோம். உபயோகத்தை மட்டும் பெரிதாக எழுதி விளைவை கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய எழுத்தில் எழுதி மருந்து பாக்கெட்டுகள் விற்பனைக்கு வைக்கப்படுகிறது. இதற்கு என்னதான் தீர்வாக இருக்க முடியும்? எல்லா மருந்துகளின் விளைவையும் நேர்மையாக பொதுமக்கள் அனைவரிடத்திலும் கொண்டு சேர்ப்பது, சிறிய விளைவுகளை ஏற்படுத்தும் மருந்துகளை கூட தடை செய்வது, இது போலத்தான் முயற்சிக்க வேண்டும். பாக்டீரியாவை பயன்படுத்தி களைப்பூச்சிகளுக்கு நோய் உண்டாக்கி அவற்றை அழிக்க முடியும் என கலிபோர்னியாவில் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். இது போன்ற ஆராய்ச்சிகளை மேம்படுத்தி ஏதாவது வழி செய்யாவிட்டால் இந்த அழிவு நிரந்தரமாகிவிடும் என தன் பயத்தை பதிவு செய்திருக்கிறார் ஆசிரியர். புதிய புதிய ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த தொடங்கியதிலிருந்து மிக அதிகமாக மக்கள் பாதிப்படைந்தது இரத்த புற்றுநோய்க்கு தான். இதற்கான ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு அட்டவணையை தந்திருக்கிறார் ஆசிரியர். எந்த வருடம் என்பதில் தொடங்கி பாதிப்படைந்த மக்களின் எண்ணிக்கை, புற்றுநோய் தாக்கிய உள்ளுறுப்புகளின் பெயர்கள் என இந்த விவரங்களை வாசிக்கும் போது அதிர்ச்சியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நோயாளிகளை ஆய்வு செய்த போது யாருக்கும் நேரடியாக பூச்சிக்கொல்லிகளோடு தொடர்பில்லை. ஆனால் மிகச் சிறிய அளவில் ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அதற்கே இப்படியான பாதிப்பு. நேரடியாக உபயோகப்படுத்திய சிலரை பற்றி சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் இரத்த சோகை, நரம்பு மண்டல பாதிப்பு, எலும்பு மஞ்சை கெட்டுப்போவது என உடனடி பாதிப்புகள் பல. இந்த புத்தகம் எழுதப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. உலகை மாற்றிய ஐந்து புத்தகங்களில் இதுவும் ஒன்று என்ற பெருமையை கொண்டது. கடல் ஆராய்ச்சியாளராக இருந்ததால் தன் ஆய்வுக்காக பல தகவல்களை திரட்டுகிறார். வேதிப்பொருட்களின் பாதிப்புகள் அவர் கவனத்திற்கு வந்ததும் அதன் விளைவையும் தெரிந்து கொண்டதற்கு பிறகுதான் இந்த புத்தகத்திற்கான விதை அவரின் மனதில் விழுகிறது. இதன் பாதிப்புகளை தெரிந்து கொள்ளாமல் இயல்பாக பயன்படுத்த தொடங்கியவர்களின் மேல் இவரின் அறச்சீற்றம் பல தடைகளையும் மீறி இந்த நூலை எழுதியிருக்கிறார். இது அவரின் கடைசி நூல். இந்த புத்தகத்தின் மீதான விமர்சனமும் பலரிடமிருந்தும் மிக காட்டமாகவே எழுந்திருக்கிறது. ஆனால் பொதுமக்கள் இந்த புத்தகத்திற்கு பெரும் ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அதுவே இந்த நூல் உலக புகழ் பெற முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றது. இன்றளவும் இந்த நூலிற்கான தேவையும் இருக்கிறது. இயற்கையை, நிலத்தை காப்பதற்காக நாம் எப்போதும் சொல்வதைப் போல தனி மனித ஒழுக்கம் மட்டும் இதற்கு போதாது. மிகப்பெரிய விழிப்புணர்வும் இந்த வேதிப்பொருட்களுக்கு மாற்றாக ஆபத்து விளைவிக்காத உடனடி தேவையாக ஒரு கண்டுபிடிப்பு மிக முக்கியம். அப்படி ஒரு மாற்றம் நடந்தால் மட்டுமே ஆரோக்கியமான நோய்கள் இல்லாத சந்ததிகளை உருவாக்க முடியும். அப்படி ஒரு நாள் விரைவிலேயே வரட்டும். நன்றி.